பள்ளிகளை முடித்து கல்லூரிகள்னு போகும்போது அரசு சார்ந்த கல்லூரியா இருக்கும். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நம் இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற ஒரு கல்லூரி. இதுல வரணும் அப்படின்னா ஜேஇன்ற ஒரு எக்ஸாம் தான். இந்த ஜேஇன்ற பேரை கேட்டாலே ஒரு பெரிய பயங்கள் உருவாகிட்டே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜேஇக்காக தயாராகிறாங்களாம். அதனாலதான் ஐஐடி என்ன நம்புதுன்னா, நீ ஜேஇ மூலியமா வந்தா மட்டும்தான் உனக்கு அட்மிஷன் கொடுப்போம்லாம் இல்ல, படிக்கணும்ன்ற ஆசை இருக்கா, ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா, ஐஐடியில ஜேஇ எக்ஸாமினேஷன் இல்லாம நான் உனக்கு டிகிரி தரேன், உனக்கு ஏஜ் லிமிட் கூட தேவையில்லை. நீ இன்னைக்கு அறுபது வயசு ஆகுதா, ஐம்பது வயசு ஆகுதா, ஏன் படிச்சு முடிச்சு இன்னும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு மேல தாண்ட முடியாம இருக்கியா, உனக்கு கூட நான் வாய்ப்பு தரேன். நீ போய் அந்த வெற்றியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த உலகம் உங்க அப்பா அம்மா கிட்ட போய் நீ வெற்றி அடைஞ்சிட்டுடா அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லும் போது அந்த சந்தோஷத்தோட அதே அப்பா அம்மாவை கூட்டிட்டு அதே ஹோட்டல்ல போய் உக்காஞ்ச அப்படின்னா அவங்க மெனு கார்டு எல்லாம் பார்க்கவே வேண்டாம், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிப்பாங்க பாருங்க. அந்த தண்ணி இந்த தொண்டைக்குள்ள இறங்கறதுக்குள்ள என் புள்ள பொழைச்சிப்பான்லன்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும் பாருங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி எஸ்சி ஆதி திராவிடம் சார்ந்து இருக்கக்கூடிய யாராக மாணவர்களாக இருந்தாலும் சரி, குவாலிஃபயர் எக்ஸாமினேஷனை மட்டும் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் ஐஐடியில் பயில்வதற்கான நான்கு ஆண்டு கல்வி கட்டணம் ஐஐடியும் தாட்கோவும் சேர்ந்து வழங்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
அனைவருக்கும் ஐஐடி அப்படின்ற ஒரு அமைப்போட ப்ராஜெக்ட் ஹெட் Hari krishnan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம ஊர்ல பசங்க பன்னெண்டாவது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல கல்லூரியில போய் படிக்கணும் அப்படின்னா அதிகபட்ச பேர் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் Indian Institute of Technology. Indian Institute of டெக்னாலஜினா எல்லா டொமைன்ல இருக்கக்கூடியவங்களும் படிக்க முடியுமானா கிடையவே கிடையாது. சயின்ஸ், பிசிக்ஸ், மேக்ஸ் அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஜேஇன்ற ஒரு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் மூலியமா தான் ஐஐடிக்குள்ள வர முடியும். முதல்ல ரெண்டு விஷயத்தை வச்சு தான் அந்த படிப்பை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களோட ஃபேமிலி இன்கம் லெவல் ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் என்னவா இருக்கும்னா அரசு பள்ளியாக இருக்கும். கொஞ்சம் அதை விட பணம் அதிகமா இருந்ததுன்னா அது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்ல பணம் இருந்ததுன்னா என் புள்ள நல்லா டஸ் புஸ்னு இங்கிலீஷ் பேசணும், சூப்பரா வரணும், பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி, பிரைவேட் ஸ்கூல் இந்த மாதிரி பல விஷயங்களை போவாங்க. பள்ளிகளை முடித்து கல்லூரிகள்னு போகும்போது இந்த கல்லூரியில் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் எங்கவா இருக்கும்னா அரசு சார்ந்த கல்லூரியா இருக்கும். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நம் இந்திய அரசாங்கத்தால் நடத்த நடத்தப்படுகிற ஒரு கல்லூரி. இதுல வரணும் அப்படின்னா ஜேஇன்ற ஒரு எக்ஸாம் தான். இந்த ஜேஇன்ற பேரை கேட்டாலே ஒரு பெரிய பயங்கள் உருவாகிட்டே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜேஇக்காக தயாராகிறாங்களாம். ஜேஇஇ மெயின்ஸ் அப்படின்னு ஒரு முதல் எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க. அந்த ஜேஇஇ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில பதினாறு லட்சம் பேர்ல முதல் இரண்டரை லட்சம் மாணவர்கள் தான் அடுத்த லெவலுக்கு செலக்ட் ஆவாங்க. அந்த ரெண்டரை லட்சம் பேர் எழுதுற எக்ஸாமினேஷன்ல இருந்து திருப்பி நடந்து ஃபில்டர் அவுட் ஆகி டாப் ஸ்கோர்ல இருக்கக்கூடிய டாப் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட பதினாறாயிரம் மாணவர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இருபத்தி மூணு இன்ஸ்டியூட் ஐஐடியோட இன்ஸ்டியூட்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுல நான் ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கணும் அப்படின்னா முதல் ஆயிரம் ரேங்கிங்ல இருக்கவங்களுக்கு தான் ஈஸியா சீட்டு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஐஐடியிலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Indian Institute of Technology Madras தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல கடைசி ஐந்து ஆறு ஆண்டுகளாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இதற்கான ஒரு தயார் ஆகிறதுக்காக குழந்தைகள் இன்னைக்கு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு எல்லாம் தொடர்ந்து பயிற்சிகள் இருந்து பல இன்ஸ்டியூட்ஸ் வந்துருச்சு, பல ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்துருச்சு, பல லட்சம் ரூபாய் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து படிப்புக்காக செலவிட்டு கடைசியில ஜேஇ அட்வான்ஸ்ல குவாலிஃபை ஆக முடியாம அல்லது ஐஐடி மெட்ராஸ்க்கு வர முடியாம போச்சுன்னா அவர்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நாம நினைச்சிட்டு இருக்கோம், நான் நினைச்ச ஒரு இடத்துல நான் அந்த படிப்பை படிச்சுட்டா மட்டும் தான் நான் வாழ்க்கையில சாதிச்சிட்டேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல ஐஐடியில படித்து சாதிப்பதற்கு மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்கானா இல்லவே இல்லை. பெரிய காம்படிஷன் இருக்கத்தான் செய்யும். நூறு பேர் சேர்ந்து முயற்சி பண்ணுவான். அந்த நூறு பேர்ல இருந்து பத்து பேர் தான் கடலுக்கு போறதுக்கு தயாராவான். பத்து பேர் செலக்ட் ஆனா பதினோராவது ஆள் செலக்ட் ஆகல. அந்த பதினோராவது ஆள் எனக்கு செலக்ட் ஆகல, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் சூசைட் பண்ணிக்கிறேன், இல்லை எனக்கு சரியா வராது, எனக்கு கடலுக்கு போக முடியாதுன்னு ஓரமா உட்காந்துட்டானா அவன் வாழ்க்கை எங்க உட்காந்தானோ அந்த இடத்துல இருந்து மேல போகவே போகாது. அதே அந்த மாணவனோ அதே மனிதனோ என்னால முடியும்னு நம்பிக்கையோட கிடைக்கக்கூடிய தூண்டிலையாவது கையில எடுத்துக்கிட்டு போய் ஒரு கட கடல் இல்லைனாலும் ஒரு குளத்திலேயாவது உட்காந்து ஒரு மணி நேரம் ஆனாலும் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் மூணு மணி நேரம் ஆனாலும் நான்கு மணி நேரங்கள் ஆனாலும் போராடி ஒரு மீனையாவது பிடித்துட்டு வந்தானா அவனுக்கு கிடைக்கக்கூடிய கான்பிடன்ஸ் நாளைக்கு அவனை ஆண்டர்பனரா மாத்தும். அன்னைக்கு அதே கடல்ல நிராகரிக்கப்பட்ட அந்த மனிதன் அதே கடல்ல இன்னொரு படகினை வாங்கி இன்னொரு பத்து பேரை கூட்டிட்டு போகக்கூடிய முதலாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு தான் இந்த மாதிரி ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு உருவாகும். அப்ப படிப்புகள்ல இருக்கக்கூடிய எல்லா படிப்புகளுக்குமே ஒரு வேல்யூ இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நான் படிப்பை தேர்ந்தெடுக்கும் போது எங்க போனாலும் சொல்றது ஒரே விஷயம் தான், ஏன்பா நீ இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு கேட்பேன். ஏன்பா இன்ஜினியர் ஆகணும்னு கேட்டா, இன்ஜினியர் ஆனா சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை சார், நிறைய கம்ப்யூட்டர்ல நிறைய கொடுக்குறாங்களாமே, லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்றாங்க, அதனால நான் இன்ஜினியர் ஆகணும். ஏன்பா டாக்டர் ஆகணும் அப்படின்னா, சார் டாக்டர் ஆயிட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வேலைக்கு போய்க்கலாம், எக்ஸ்ட்ராவா ஒரு கிளினிக் வச்சுக்கலாம், ஒரு கிளினிக் வச்சா ஒரு நாளைக்கு அதுலயே எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வருது, டாக்டர் ஆகிற ஒரு சம்பாத்தியம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருது சார், அதற்காகவே நான் டாக்டர் ஆகிறேன். ஏன்பா வக்கீல் ஆகணும் அப்படின்னு கேட்டா, ஊரை விட்டு வீட்டை விட்டு வெளில வந்தா பிரச்சனை சார், பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா லட்ச ரூபாய் சம்பளம் சார், அதுக்காக நான் வக்கீல் ஆகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் என்னால எவ்வளவு சம்பாதிக்க முடியும்னு சொல்லி எப்ப பார்க்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே அந்த துறைக்கான அழிவுகள் தொடங்கி வந்துகிட்டே இருந்துச்சு. ஒருத்தவன் வந்து டாக்டர் ஆகணும். யார் டாக்டர் ஆகணும்? இதே பில்டிங்கை விட்டு நான் வெளியில போகும்போது பஸ் ஸ்டாண்ட்ல போய் நான் பஸ் ஏற நிக்கிறேன் அப்படின்னா அதே பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு வயசான அம்மா கால் வலியோட நடக்க முடியாம நடந்து வரும், பஸ் ஏறுறதுக்காக இருக்காது. அந்த பஸ் ஸ்டாண்டையும் தாண்டி போனா ஒரு மருத்துவமனை இருக்கும், அங்க போய் கால் வலிக்கு சிகிச்சை எடுக்கிறதுக்காக தங்கிட்ட காசு இல்லைன்றதுக்காக நடந்தே போய் அந்த அம்மா வசதி இல்லாம போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க பார்க்கும் பாருங்க. அந்த அம்மாவோட கண்ணீரை துடைப்பதற்காக பிறந்தவன் தான் உண்மையாக மருத்துவனாக இருக்க முடியும். ஒரு இன்ஜினியர் அப்படின்றவன் ஏதோ ஒரு காலத்துல ஒரு வெயில்லையும் மழையிலையும் எங்கடா நிழல் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு அந்த இடத்துல இருந்து அவர்களுக்கு வந்து பாடத்தை கத்துக்கிட்டு எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது சரியா இல்லாம எனக்கான ஒரு இடம் சரியாக இல்லாம இருந்தது, இனிமே வரக்கூடிய சங்கதியினருக்காக ஒரு கண்டுபிடிப்புகள் உருவாக்கட்டும்னு சொல்லி ஒரு சிவில் இன்ஜினியர் உருவாக்கப்பட்டதுனால்தான் இன்னைக்கு நம்ம கட்டிடத்திற்கு நடுவில் உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கு. அப்படி இருக்கணும் ஒரு இன்ஜினியர் அப்படின்னா.
ஒரு வக்கீல் அப்படின்னா ஒரு அம்மா போராடி பெற்று ஒரு ஒரு சென்ட் இடம் வாங்கி வச்சிருக்கோம். அதை நல்ல பணம் இருக்கக்கூடியவங்க அல்லது நல்ல பலம் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா கிட்ட அந்த வந்து இல்லாம போயிட்டு இருக்கோம். அந்த அம்மா கண்ணீரோட போய் ஒரு கோர்ட் வாசல்ல நிற்கும். அந்த அம்மாவோட ஒரு நாள் வருமானம் நூறு ரூபாய் தான் இருக்கும். அந்த நூறு ரூபாய் வருமானத்தையும் எடுத்து வக்கீலுக்கு கொடுத்துட்டு தினம் ஒரே ஒரு டீயோ பண்ணோ இருந்தா போதும்னு அந்த வாசல்ல நின்று கண்ணீரோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த அம்மா கண்ணீரை துடைப்பதற்காக பிறந்தவர்கள் தான் உண்மையாக வக்கீலாக இருக்க முடியும். இப்படி தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைகளை எந்த ஒரு மனிதன் ரொம்ப சந்தோஷமாகவும் நான் எதற்காக பண்றேன், எந்த சமூகத்திற்காக பண்றேன்ற எண்ணத்தோட படிக்க ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு படிப்பு மட்டும் வர்றதில்லை, அவன் எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள் மட்டும் வர்றதில்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறந்த மனிதர்களும் அவர்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சொத்தாக வந்து நிற்பார்கள். அப்படி சாதிச்சவங்களோட பேர் மட்டும்தான் அடையாளமாகப்பட்டிருக்கு. இன்னைக்கு நீங்க எவ்வளவு பேரை பாக்குறீங்க, அரசு பள்ளியிலிருந்து படித்தவர்கள் பெரிய இடத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு ஐஏஎஸ் அப்படின்னாலே ஐபிஎஸ் அப்படின்னாலே எவ்வளோ பேர் படிக்கிறாங்க. ஆனால் அரசு பள்ளியிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து பின்தங்கிய இடத்திலிருந்து படித்து வந்த இரண்டு மாபெரும் கனவுகளை நிறைவேற்றியவர்கள் தான் திரு இறையன்பு ஐஏஎஸ், திரு ஐபிஎஸ் ஆக இருந்த சைலேந்திர பாபு சார் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் இந்த துறையில் வந்து சீஃப் செக்ரட்டரியாகவும் அதே மாதிரி டிஜிபியாகவும் வந்ததுக்கு அப்புறமா பண்ண மாற்றங்கள் இன்னைக்கு பல்வேறு மாணவ மாணவியர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு மாறிச்சுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், யார் ஒருத்தவன் கஷ்டப்படுற இடத்துல இருந்து படிச்சுட்டு வரானோ அவன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முயற்சி மட்டும்தான் இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய வழிகாட்டாக மாறும். அதனாலதான் ஐஐடி என்ன நம்புதுன்னா, நீ ஜேஇ மூலியமா வந்தா மட்டும்தான் உனக்கு அட்மிஷன் கொடுப்பேன்லாம் இல்ல, படிக்கணும்ன்ற ஆசை இருக்கா, ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா, படிப்பை புரிதலோட படி. படிப்பை வெறும் பாட புத்தகமா படிக்காத, சும்மா எக்ஸாம் எழுதுறதுக்காக படிக்காத, நூத்துக்கு நூறு எடுக்கணுன்றதுக்காக படிக்காத, டென்த்ல இருந்து லெவன்த்து போகணும், லெவன்த்ல இருந்து டுவெல்த்து போகணுன்றதுக்காகலாம் படிக்காத. உன்னுடைய படிப்பு ஒரே ஒரு எண்ணத்துக்காக இருக்கணும், அந்த பாட புத்தகத்தை முழுவதுமாக அறிந்து கொள்வதற்காக இருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன படிச்சேன்னு கேட்டா இன்னைக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு யாருமே இன்னைக்கு கல்வியை கற்கிறது இல்லை. அப்பேற்பட்ட கல்வியை உன்னால கற்க முடியுமா, ஒரு புரிதலோட அந்த கல்வியை ஏத்துக்க முடியும் அப்படின்னா ஐஐடியில ஜேஇ எக்ஸாமினேஷன் இல்லாம நான் உனக்கு டிகிரி தரேன். உனக்கு ஏஜ் லிமிட் கூட தேவையில்லை. நீ இன்னைக்கு அறுபது வயசு ஆகுதா, ஐம்பது வயசு ஆகுதா, ஏன் படிச்சு முடிச்சுட்டு இன்னும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு மேல தாண்ட முடியாம இருக்கியா, உனக்கு கூட நான் வாய்ப்பு தரேன். படிப்பதற்கான அந்த அறிவை நான் எடுத்துக்க முடியுன்ற நம்பிக்கை இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ் டிகிரி அப்படின்னு ஒரு டிகிரி கொண்டு வந்தாங்க. இந்த பிஎஸ் டிகிரியில ரெண்டு டொமைன், ஒன்னு டேட்டா சயின்ஸ், இன்னொன்னு எலக்ட்ரானிக் சிஸ்டம். இன்னைக்கு இன்டர்நெட் இன்னைக்கு ஃபுல்லா இந்தியா முழுவதும் பேசப்படுகிற ஒரு டாபிக் டேட்டா சயின்ஸ் தான். ரொம்ப சிம்பிளா டேட்டா சயின்ஸ்னா என்னன்னு சொல்லணும்னா, இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு மொபைல் போன்ல போய் ஏதாவது ஒன்று தேட போறேன் அப்படின்னா, நான் தேடி முடிச்ச அடுத்த நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோன்னா நாம் எந்த ரெலவெண்டா பிடிக்குமோ அந்த விஷயமாவே வரும். இன்னைக்கு நான் பிகைன் வுட்ஸோட சேனல்ல ஒரு வீடியோவை தேடிட்டேன் அப்படின்னா பிகைன் வுட்ஸ்ல போடக்கூடிய அடுத்த இருபது வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் டேட்டா. எலக்ட்ரானிக் சிஸ்டம் யோசிச்சு பார்த்துருப்போமா, ஃபைவ் ஜி டெக்னாலஜி.
ஒரு நாளைக்கு இன்டர்நெட்ல போய் ப்ரௌசிங் சென்டர்ல உக்காந்துச்சுன்னா பதினஞ்சு நிமிஷமா லோடிங் ஆகி கடைசியில மெயில் ஓப்பன் ஆகும். இன்னைக்கு மெயிலை இப்படி ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மாற அளவுக்கு ஓப்பன் ஆகிற அளவுக்கு ஒரு சிஸ்டம் வந்திருக்குன்னா ஃபைவ் ஜி டெக்னாலஜியோட காரணம் அது. எலக்ட்ரிக்கல் காரு, எலக்ட்ரிக்கல் பைக், பெட்ரோலுக்கு ஒரு மாற்றுது, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சுட்டே இருந்திருக்கு. சந்திராயன் த்ரீயோட வெற்றி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு கண்டுபிடிப்புகள் இருக்கு. அது எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு. இந்த மாதிரி ரெண்டு படிப்பு, இந்த ரெண்டு படிப்பு படிக்கிறதுக்கு ஜேஇ தேவையில்லை. குவாலிஃபயர்னு ஒரு எக்ஸாம் எழுதுனா போதும். அந்த குவாலிஃபயர் எக்ஸாமினேஷனுக்கான தகுதி தேர்வு, ஏன்னா ஏதாவது தகுதி தேர்வுக்கோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கோ வித்தியாசம் இருக்கு. நீ என்ன படிச்சா அதுல டாப்ல யார் இருக்கு அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம். தகுதி தேர்வுனா உன்னால இந்த பாடத்தை அடுத்த நாலு வருஷத்துக்கு படிக்க முடியும்னா அதற்கு பேர் தான் தகுதி தேர்வு. உன்னை நீயே அறிஞ்சிக்கிறது. அப்ப அந்த தகுதி தேர்வுக்கான கோச்சிங்க்கு நீ வெளியில போக வேண்டாம், ஐஐடியே கொடுக்கும், ஆன்லைன்ல கொடுக்கும். ஆன்லைன்ல கொடுக்கக்கூடிய அந்த கோச்சிங்கை நாலு வாரம் படிச்சு அந்த நாலு வாரம் கோச்சிங் மூலியமா எழுதக்கூடிய எக்ஸாமினேஷன்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல மார்க் வாங்கிட்ட அப்படின்னா ஐஐடியில படிக்கிறதுக்கான அட்மிஷன் கன்ஃபார்ம்டு. பட் இதற்காக நீ ஐஐடிக்கு வரணும், ஐஐடிக்குள்ளேயே வந்து படிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஒரு படிப்பு பிடிச்ச படிப்பு இருக்கும். இப்போ ஆவடி என்னன்னு சொன்ன மாதிரி மீடியாவில் ஒரு இன்ட்ர ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மீடியாவில் இருக்கவங்க படிக்கலாம். ஒருத்தர் வக்கீல் ஆகணும்னு ஆசை இருக்கும், வக்கீல் ஆகிட்டே படிச்சுக்கலாம். ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும்னா இன்ஜினியரிங் காலேஜ் போய் படிச்சுக்கலாம். மெடிக்கல்ல போகணும்னா மெடிசன்ஸ்க்கு போயிட்டே படிச்சுக்கலாம். எந்த கல்லூரியில போய் சேர்றியோ அல்லது எந்த கம்பெனியில வேலை பார்க்குறியோ அது இல்லாம அடிஷ்னலா ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி ஐஐடி கொடுக்கக்கூடிய லேர்னிங் வீடியோஸை டெய்லி பார்த்து பார்த்து உன்னை நீயே ப்ராக்டிஸ் பண்ணி வார வாரம் வைக்கக்கூடிய அசைன்மெண்ட்லையும் பாஸ் பண்ணி மாசம் மாசம் வைக்கக்கூடிய எக்ஸாமினேஷனை தொடர்ந்து பாஸ் பண்ணனா நாலு வருஷம் முடியும் போது ஐஐடி மெட்ராஸ்ல ஜேஇ மூலியமா பிடெக் முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஒரு படிப்பு டிகிரி கொடுப்பாங்களோ அதே டிகிரியை எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஐஐடியில படிக்க முடியும். இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் அந்த படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேருக்கான தேடல்கள் இருக்குன்னு பாருங்க. அதுல இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ப்ரொஃபஷன்ஸும் இருக்காங்க, ஐபிஎஸ் ப்ரொஃபஷன்ஸும் இருக்காங்க, எம்பிபிஎஸ் ப்ரொஃபஷன்ஸும் இருக்காங்க, ஐஆர்எஸ் ப்ரொஃபஷன்ஸும் இருக்காங்க, மீடியா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களும் இருக்காங்க, நார்மலா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, பெரிய பெரிய பிரின் காலேஜஸோட பிரின்சிபல்ஸும் இருக்காங்க, நிறைய கம்பெனிஸோட சிஇஓஸும் இருக்காங்க. அம்மாவை அம்மாவாகவும் அப்பாவை அப்பாவாகவும் என்னைக்கு நீ அடையாளம் கண்டியோ அன்னைக்கே உனக்கான அறிவாற்றல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா வளரும் போது கூட இருக்கிறவன் சொல்றதுதான், உனக்கு இந்த படிப்பு வரல, உனக்கு மேக்ஸ்ல மார்க் கம்மி, உன்னால பண்ண முடியாதுன்ற அந்த ஒரு நெகட்டிவ்னஸ் தான் உன்னை சரியான மதிப்பெண்கள் எடுக்க விடாம உட்காந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நீ முயற்சி பண்ணி உன் வாழ்க்கையில மாற முடியுன்றதை யோசிச்சு முன்னாடி வந்த அப்படின்னா இந்த உலகம் உனக்கான பாதையை காட்டும். அந்த பாதையில நீ யாருன்றதை ஜெயிச்சு காமிச்சனா இந்த வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். என்ன வாழ்க்கையில ஜெயிக்கிறது? எடுத்து பெரிய மகுடமும் விருதுகளோ வாங்குறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் நீ பிறந்ததிலிருந்து இன்று வரை உனக்காக வாழக்கூடிய உன் தாய் தந்தையர்களுக்கு சம்பாதிக்கிற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை தான், அப்பா அம்மாவுக்கு கூட்டு போய் ஒரு நல்ல ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு வாங்கி தரணும்ட்டு. உன் கல்வின்ற ஒரு ஆயுதத்தை மட்டும் கையில் எடுத்து அந்த வெற்றியோட பதிப்பை எதிர்கொண்டு அந்த படிப்புல ஒரு ஜெயிச்சு காமிச்சு நீ போய் அந்த வெற்றியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த உலகம் உங்க அப்பா அம்மா கிட்ட போய் நீ வெற்றி அடைஞ்சிட்டுடா அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லும் போது அந்த சந்தோஷத்தோட அதே அப்பா அம்மாவை கூட்டிட்டு அதே ஹோட்டல்ல போய் உட்காந்து அப்படின்னா அவங்க மெனு கார்டு எல்லாம் பார்க்கவே வேண்டாம், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிப்பாங்க பாருங்க. அந்த தண்ணி இந்த தொண்டைக்குள்ள இறங்குறதுக்குள்ள என் புள்ள பொழைச்சிப்பான்லன்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும் பாருங்க. அந்த எண்ணம் இந்த உலகத்தில் நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சிறந்த மகுடமாக இருக்கும் அப்படின்றதுல கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அப்ப அதற்கு நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில, வாழக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நேரங்கள்ல நன்றாக படித்து நல்லா வர்றது. நன்றாக படிக்கிறதுனா என்ன? புரிதலோட படிக்கிறது. இன்னைக்கு நூத்துக்கு நூறு எடுக்கிறவன் இல்ல நல்ல மாணவன். அறுபது மார்க் எடுத்தாலும் புரிதலோட படிச்சிருந்தா மட்டும்தான் அவன் சரியான மாணவனாக இருக்க முடியும். அதற்கான வாய்ப்புகளை தான் ஐஐடி கொடுக்குது. என்பிடிஎல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. யார் வேணாலும் படிக்கலாம், இலவசமாக படிக்கலாம். எல்லா டிகிரி கோர்சஸ், எல்லா கோர்சஸுமே இருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கோர்சஸ் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நம் தேடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே படிப்பு சார்ந்த ஒரு விஷயங்களை போக ஆரம்பிச்சிருந்தா இந்த வாழ்க்கை நம்மளை தேடி பயணிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஐஐடி வந்து அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும். எதற்காக? வாய்ப்புகளே இல்லாத ஏழை மாணவர்களுக்கும் வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்றதற்காக. இன்னைக்கு அதன் மூலியமாக இன்னைக்கு நாங்கள் இருபத்தி ஒன்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுல கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க ஃபீ வேவர் பண்ணிருக்கோம். எப்படி தெரியுங்களா? யார் யாரோட ஆண்டு வருமானம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருந்ததோ அவங்களோட பிப்டி பர்சன்டேஜ் ஃபீஸை வேவர் பண்ணோம். யார் யாரோட ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கம்மியா இருக்கோ அவங்களோட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபீஸை வேவர் பண்ணோம். இன்னைக்கு எட்டாயிரத்தி இருநூத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இந்தியா முழுவதும் இது மூலியமா பயனடைஞ்சு இன்டர்நெட்னா என்னன்னே தெரியாதவர்கள் கூட இதை படிச்சுட்டு இருக்காங்க. இதே விஷயத்தை ஏன் நம்ம தமிழ்நாட்டுல மிக பெருசா மாத்தி கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க சென்னையில இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களை சேர்ந்து பண்ணோம். இருநூறு ஸ்டூடெண்ட்ஸை கண்டுபிடிச்சோம். இருநூறு ஸ்டூடெண்ட்ஸை தயார்படுத்துறோம் அந்த குவாலிஃபயர் எக்ஸாமினேஷனுக்கு. நூறு பேர் எக்ஸாம் எழுத ரெடி ஆயிட்டான். நூறு பேர் எழுதுறான். அறுபத்தி ஒரு ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து பாஸ் ஆகுறான். அந்த அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து பாஸ் ஆகி உள்ள வரான். இன்னைக்கு ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸோட சிஜிபிஏ பத்துக்கு எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதத்துல இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்த ஒரு தமிழ் மீடியம்ல படித்த ஒரு மாணவன் இன்னைக்கு சாதிக்கிறான். காரணம் காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவனுக்கு ஒரு ஹரினஸ் இருந்திருக்கு. என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வாய்ப்பு இதுதான்றதை என்னைக்கு ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டானோ அவனோட வெற்றி அவனை செடிக்கு வந்துட்டு இருந்திருக்கு. இதே யாரோ ஒருத்தவங்க இதே இடத்துல நாங்க சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல்லாம் பாக்குறோம், எனக்கு படிப்பெல்லாம் ஈஸியா வந்துடும், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா, இந்த எக்ஸாம்லாம் ஒண்ணுமே இல்லை, என்னைக்கு அவன் அப்படி கடந்து போகணும்னு நினைச்சானோ அவர்கள் யாருமே பாஸ் ஆகி உள்ள கூட வர முடியல. ஆனா இந்த வாய்ப்புகளை பிடிச்சவனுங்களுக்கு வேலை வாய்ப்போடு வெளியில போகக்கூடிய வாய்ப்பு உருவாச்சு. இதனால்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாரு, எங்களை கூப்பிட்டு ட்ரைபல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாரு. நான் போனேன். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்களை போட்டு போட்டு ஊக்கமளிச்சு ஊக்கமளிச்சு அங்கேயே தங்கி இருந்து கடைசி ரெண்டு வருஷம் என்னோட வாழ்க்கையை அப்படியே டெடிகேட் பண்ணோம். அதுல வந்து ட்ரைபல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மலைவாழ் மக்கள்ல இருக்கக்கூடியவர்களோட பிள்ளைகள், இன்டர்நெட்னா என்னன்னே இல்லாத ஒரு ஒரு கிராமங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து படிக்க வச்சு இருபத்தி ஒரு பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ஆறு பேர் தமிழக அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் பாஸ் ஆனாங்க. அவர்களுக்கு நல்ல கைத்தட்டல கொடுக்கலாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து நினைக்கிறேன். இந்த இடம் அவர்களுக்கான ஓவேஷனா இருக்கும்.
ஆறு பேர் பாஸ் ஆனதுக்கு மட்டும் விஷயம் கிடையாது. அந்த ஆறு பேர் பாஸ் ஆனாங்கன்ற விஷயம் தெரிஞ்ச அடுத்த ரெண்டாவது நாள் மாண்புமிகு முதலமைச்சர் கிட்ட இருந்து கால் வருது. அந்த ஆறு பேரோட பேரண்ட்ஸையும் மீட் பண்றாரு, மீட் பண்ணி பேசுறாரு. எவ்வளவு பெரிய சாதனையை உங்க பிள்ளைகள் படிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு கை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர்கள் படிப்பதற்கு தேவையான நான்கு ஆண்டுக்கு தேவையான என்ன ஃபீஸ் பேலன்ஸ் கட்ட வேண்டியது இருக்கோ அதை நான் கட்டுறேன்னு சொல்லி ஃபீஸா கொடுத்து அதே இடத்துல முடிச்சாரு. இன்னைக்கு அதன் மூலியமாக இருபத்தி ஐந்து மாணவர்கள் இன்னைக்கு படிப்பை பட்டப்படிப்பு திறந்துட்டு இருக்காங்க ஐஐடி மெட்ராஸ்ல. இன்னைக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி எஸ்சி ஆதி திராவிடம் சார்ந்து இருக்கக்கூடிய ஆறாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, குவாலிஃபயர் எக்ஸாமினேஷனை மட்டும் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் ஐஐடியில் பயில்வதற்கான நான்கு ஆண்டு கல்வி கட்டணம் ஐஐடியும் தாட்கோவும் சேர்ந்து வழங்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியவே தெரியாது. ஸோ வாய்ப்புகள் உங்ககிட்ட இருக்கு. இந்த வாய்ப்புகளை பிடிச்சிட்டு முன்னேறணுன்ற ஒரு வெறி மட்டும் உங்ககிட்ட இருந்தா போதும். வாழ்க்கையில் சாதிப்பதற்கான ஒரே ஒரு சாற்றுக்குள்ளாக நீங்க தான் இருக்க முடியும். அரசு பள்ளியில் படித்து வாய்ப்புகளே இல்லாமல் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஒரு வருடமாக வீணடித்து விட்டு வெளியில போய் வேலைக்கு போய் சேல்ஸ் வேலைக்கு போய் மார்க்கெட்டிங் வேலைக்கு போய் ஒரு நாள் ஃபுல்லா ஒரு கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் வேலை பார்த்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் மட்டும் வாங்கி நாலு வருஷம் வெறும் பன்னு வெறும் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஐட்டத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நல்ல சாப்பாடே இல்லாம வாழ்க்கையை ஃபுல்லா தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் படிப்பு தாண்டா முக்கியம்னு சொல்லி திருப்பி படிப்பை நோக்கி என்னோட வாழ்க்கையை மொத்தமா மாறினதுக்கு அப்புறமா எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இடம் இன்னைக்கு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸோட அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் அப்படின்ற திட்டத்தோட தலைவர்ன்ற போஸ்டிங்கோட எனக்கு இந்த மேடையும் உங்களோட பேசக்கூடிய வாய்ப்பும் உருவாயிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன், என்கிட்ட கேட்பாங்க வாய்ப்புகளை உருவாக்குப்பான்னாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன், எனக்கு என்னைக்கு இருப்பேன்னு தெரியாது, இங்கிருந்து வெளியில போகும்போது என் உயிர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஆனா இந்த ரெண்டு வருஷங்களுக்குள்ள கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடியில் பயில்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டேன்றதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது. இது தொடர்ந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் தான் நான் என்னோட ஆசை. அதை பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்க உங்க பெற்றோர்களுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய விருதாக எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்ற நம்பிக்கை வார்த்தைகளோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருபத்தைந்தாயிரம் மாணவர்களுக்கு மேல் வேலை வாய்ப்பு அளித்த ஒரே கல்வி நிறுவனம் சென்னை அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி வழங்கும் ஒரு அழகான
Behindwoods வழங்கும் அடுத்து என்ன படிக்கலாம். இது மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. Title sponsors Chennai Samartha's group of institution. Chennai சமர்த்தால ஈஸியா படிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லா பறக்கலாம். Powered by Best Educational Trust, complete guidelines for your higher education and job services. P S N A College of Engineering and Technology, Dindigul, Velammal Nexus.